Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து அட்டகாசமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழத்தை வச்சு பண்ணியிருக்கேன். வாழைப்பழ paniyaram. வாழைப்பழம் ரொம்ப கனிஞ்சு போயிட்டு மீதி ஆயிடுச்சா, கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி paniyaram செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு கனிஞ்ச வாழைப்பழத்தை உரித்து வச்சுருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்திக்கலாம். ஆர்டினரி உப்புமா ரவை தான் சேர்த்திக்கிறேன். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்திக்கலாம். நீங்கள் கோதுமை மாவு கூட இதில் சேர்த்தலாம். ஒரு கப் அளவு சுகர் சேர்த்திக்கிறேன். சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்திக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்திக்கலாம். இதை சேர்த்திட்டு மிக்சி ஜாரை நல்லா சுற்றிட்டு வந்துக்கலாம். இது மாதிரி நல்லா நைஸாக அரைப்படணும். ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு அரை கப் அளவுக்கு சேர்த்திட்டு மிக்சியை நல்லா சுற்றிட்டு வந்துக்கிறேன். நல்லா இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ரவை இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே பிறு பிறுன்னு தான் இருக்கும். எவ்வளோ மேக்ஸிமம் நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கணும். அடுத்தது இன்னொரு அரை கப் அளவுக்கு பால் இருக்குது இல்லையா, அதை மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு நல்லா மிக்சியை வந்து ஒரு தடவை சுற்றினோம்னா இது மாதிரி நல்லா க்ளீனாக அலசி வந்துடும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்ட இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். கலந்து விட்டு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலான்னு தோணுது. அதனால் கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்திக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஊற வைக்கணும். ஊறி வரும்போது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகும். அல்லது உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருந்ததுன்னா வேணால் அரிசி மாவு தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ரவை ஊற ஊற நல்லா சாஃப்டாகும். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்திக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம்தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பார்க்குறேன். இது கலந்து விட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதனால் இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாம். அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூனுக்கு மேலே வேண்டாம், கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு பார்க்கும்போது இப்போ பதமாக இருக்குது. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனீங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. அடுப்பில் பணியாரக்கல் போட்டிருக்கேன். இது நல்லா காஞ்சிடுச்சு. நான் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நெய் கூட ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் நெய் ஊற்றி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். அடியில் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி வைக்க வேண்டாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா அப்பப்போ திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். சுற்றி சுற்றி திருப்பி போட்டால் தான் ஈவனாக வேகும். இல்லைனா வந்துட்டு ஒரு பக்கம் வெந்துட்டு ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நெய் விட்டு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டும் இது அதிகமாக இருக்காது. நான் ஒரு கப் சுகர் தான் போட்டேன். ஒரு கப் சுகர் போடும்போது மைல்டு ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஈவினிங்கில் வந்து குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வாழைப்பழம் மீதி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம மிக்ஸ் பண்ண மாவு அதிகமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு paniyaram த்தை அப்படியே பிச்சு பார்க்கும்போது அப்படியே லேயர் லேயராக அப்படியே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.